எல்லோருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுக்கு முப்பத்தி ஓராவது அதிகாரத்தில் வெகுளாமையிலிருந்து பத்து குறள்கள் அதன் பொருளுடன் உங்களுக்கு கூறப்போகின்றேன். செல்லெடுத்து காப்பான் சினம் காப்பான் அல்லெடுத்து காக்கின் என் காவாக்கால் என். எந்த இடத்தில் கோபம் தீய விளைவை ஏற்படுத்துமோ அந்த இடத்தில் சினம் காப்பதே நன்மையாகும். கோபம் தோல்வி அடையக்கூடிய இடத்தில் தன் சினத்தை அடக்குவதால் பலனெதுவும் இல்லை. செல்லா இடத்து சினம் தீது செல்லெடுத்தும் இல் அதனின் தீய பிற. சினம் காட்ட முடியாதவர் மேல் கோபம் ஏற்பட்டால் அது தமக்கு தீங்கு தரும். செல்லும் இடத்தில் சினம் ஏற்பட்டாலும் அதைவிட தீமை வேற எதுவும் இல்லை. மறுத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பெறுத்தல் அதனான் வரும். வலியவர், ஒப்பர், மெலியார் ஆகிய மூவரிடமும் காட்டும் கோபம் தீமையை விளைவிக்கும். ஆதலால் யாரிடமும் சினம் கொள்ளாமல் மறந்து விட வேண்டும். நகையும் உக உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. எமது முகத்தின் அழகையும் அகத்தின் சந்தோஷத்தையும் அளிக்கும் சினத்தை விட வேறு பகை எமக்கு இருக்க முடியாது. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நாம் நமக்கு துன்பம் வராமல் எம்மை காத்துக்கொள்ள விரும்பினால் நாம் நம் சினத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். இல்லையேல் நம் சினம் நம்மையே கொன்றுவிடும். சினமென்னும் சேன்றாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையை சுடம். கோபம் என்பது ஒரு நெருப்பு. அதனால் கோபமானது கோபம் கொள்பவர்களை துன்பப்படுத்துவதோடு அவர்களை சுற்றி உள்ளவர்களையும் துன்பப்படுத்தி விடுகின்றது. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிள்ளையா தற்று. நிலத்தை ஓங்கி அடித்தவர் கைவலியானது எளிதில் நீங்காதது போல் கோபத்தை தன் திறமை என்று பாராட்டுபவர் தன் வாழ்வில் துன்பம் அடைதலும் தவிர்க்க முடியாது. இனரறி தோய்வண்ண இன்னாசையினும் புணரின் வெகுளாமை நன்று. ஒருவர் தொடர்ந்து தொடர்ந்து துன்பங்கள் பல செய்தாலும் நாம் இயன்றவரை துன்பம் அடக்குதல் மிகவும் நன்று. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். நாம் நமது உள்ளத்தாலும் சினம் கொள்ளாமல் விட்டாலும் நாம் நினைத்தது அனைத்தையும் எளிதாக விரைவாக அடைந்து விடுவோம். எறிந்தார் எறிந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. அளவு கடந்த கோபமுடையவர் உயிரோடு இருந்தாலும் இறந்தவராக கருதப்படுவர். சினம் கொள்ளாமல் இருப்பவர் மிகவும் உயர்ந்தவராக கருதப்பட்டு எல்லோராலும் மதிக்கப்படுவர். நன்றி, வணக்கம்.